கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிழவிப்பட்டி கிராமத்தில் அங்கன்வாடி மையம் வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து குத்துவிளக்கேற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அங்கன்வாடி மையம் குழந்தைகளுக்கு கிராம மக்களுக்கும் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினர்.
அவங்க பிளான் இப்போ அதுதான் போடணும். அப்புறம் மாற்றிக்கலாம்.